இரண்டாயிரமாவது வருஷத்தில் இந்தியாவுக்கு எதிராக அமெரிக்கா ஒரு வார் சினாரியோ ஒன்றை பண்ணி பார்க்குறாங்க. அந்த வார் சினாரியோவில் ஒட்டுமொத்த இந்திய கடற்படையையும் அமெரிக்க கடற்படை எப்படி வீழ்த்தும் அப்படின்றத அமெரிக்காவோட மிக உயரிய சில அதிகாரிகளுக்கு ஜெனரல் டைனாமிக்ஸ் அப்படின்ற ஒரு நிறுவனம் போட்டு காட்டுது. ஸோ இன்றைக்கான காணொலியில் எப்படி இந்தியாவை இவங்க ஒரு த்ரெட்டாக கன்சிடர் பண்ணி நமக்கு எதிராக அவங்களோட நேவல் ஆசட்ஸை டெப்ளாய் பண்ணி நம்மளை ஒட்டுமொத்தமாக அழிக்கிறதுக்கு ஜெனரல் டைனாமிக் நிறுவனம் ஒரு சினாரியோவை கிரியேட் பண்ணுச்சுன்றதை தான் பார்க்க போகிறோம். அண்ட் அது மூலமாக என்ன மாதிரியான டிப்ளமேட்டிக் டென்ஷன்ஸ் வந்துச்சுன்றது தான் தெளிவாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், இது Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் நியூக்ளியர் டெஸ்ட் அப்படின்றத நம்ம பண்ணி முடிக்கிறோம். இந்த நியூக்ளியர் டெஸ்ட்டுக்கு அப்புறமா அமெரிக்கா மற்றும் சில மேலை நாடுகள் நம்ம மேலே பொருளாதார தடையை போடுறாங்க. அதுக்கப்புறம் கார்கில் யுத்தம் நடக்குது. இந்த இரண்டு சம்பவங்களும் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த டைம்ல இருந்த யூஎஸ் எப்படி இந்தியாவை பார்த்தாங்க அப்படின்னா ஒரு நியூக்ளியர் ரோக் நேஷனாக தான் பார்த்தாங்க. நார்த் கொரியாவும் ஈரானையும் இப்போ அமெரிக்கா எப்படி பார்க்குறாங்களோ அதே மாதிரி தான் இந்தியாவை பார்த்தாங்க. ஆனால் நார்த் கொரியாவுக்கும் ஈரானுக்கும் ஒரே எதிரி அமெரிக்கா தான். ஆனால் நமக்கு எதிரி பாகிஸ்தான். ஸோ அமெரிக்காவோட ஒரு கன்சர்ன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா தப்பித்தவறி அவங்களோட அணு ஆயுதங்களை பாகிஸ்தான் மேலே பயன்படுத்துறதன் மூலமாக இந்தியன் சப்கான்டினென்ட்டே ஒரு மிகப்பெரிய அழிவுக்குள்ளே போயிடும். அப்படி போயிருச்சுன்னா உலகத்தில் பொருளாதாரத்தில் ரொம்ப கீழே இருக்கக்கூடிய சில நாடுகள் ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்படும். அண்ட் அமெரிக்கன் மார்க்கெட்டுக்கும் அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இது போக இரண்டு நாடுகள் அணு ஆயுத போற ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா இது ஒரு செயின் ரியாக்ஷனாக மாறி ஒட்டுமொத்தமாக உலகத்தில் அணு ஆயுதங்கள் வச்சிருக்கிற நாடுகள் யோசிக்காம அணு ஆயுதங்களை பயன்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்ற ஒரு கன்சர்ன் இருந்துச்சு. ஸோ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எதிராக ஒரு போர் வந்து அந்த போர் அணு ஆயுத போராக மாறுறப்ப அமெரிக்கா எப்படி இன்டர்வீன் பண்ணி இந்த அணு ஆயுத போரை தடுத்து நிறுத்த முடியும் அப்படின்றது தான் ஜெனரல் டைனாமிக்ஸ் அப்படின்ற ஒரு நிறுவனம் ஒரு சினாரியோவில் ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ ஜெனரல் டைனாமிக்ஸ் எதுக்கு இந்த சினாரியோவை ரெடி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டைமில் அவங்க உருவாக்குன ஏவுகணைகளை பற்றின ஒரு புரிதலை அந்த அரசு அதிகாரிகளுக்கு, அதாவது இராணுவத்தில் இருக்கிற அந்த அதிகாரிகள் தானே அந்த ஏவுகணைக்கு ப்ரொக்யூர்மெண்ட் கொடுக்கணும். ஸோ அந்த அதிகாரிகளை இம்ப்ரெஸ் பண்ணுற விதமாக இப்போ பாருங்க, பாகிஸ்தானும் இந்தியாவும் சண்டை போட போகுது, அது ஒரு நியூக்ளியர் வாராக எஸ்கலேட் ஆக போகுது. உடனடியாக அமெரிக்கா அவங்களோட நேவல் கேரியர் பேடல் குரூப் அனுப்புகிறாங்க. இந்த கேரியர் பேடல் குரூப்பில் இருக்கக்கூடிய எங்களோட ஏவுகணைகள் ஒட்டு மொத்தமாக இந்திய கடற்படை ஆசட்ஸ் மொத்தத்தையும் அழித்து அமைதியை நிலைநாட்ட போகுது அப்படின்ற மாதிரியான சினாரியோ தான் அது. இப்போ இந்த வார் சினாரியோ நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க என்ன சொல்ல வந்திருக்காங்க, அமெரிக்க கடற்படை ஒட்டுமொத்தமாக இந்திய கடற்படையை அழித்து விடும் ஜெனரல் டைனாமிக்ஸோட ஏவுகணைகளை பயன்படுத்தி அப்படின்றத சொல்ல வராங்க.
அண்ட் இன்னொரு பாயிண்ட் என்ன ஆட் பண்ணுறாங்க அப்படின்னா, பாகிஸ்தானுக்கு எதிராக இந்திய கடற்படை செயல்படுச்சு அப்படின்னா இம்மீடியட்டாக பாகிஸ்தான் கடற்படையை இந்திய கடற்படை அழிச்சு பாகிஸ்தானுக்குள்ளே எந்த ஒரு கப்பலும் போக விடாத மாதிரி அந்த இடத்துல ஒரு நேவல் பிளாக்கேடை பண்ணும். இந்த நேவல் பிளாக்கேடை பீட் பண்ணக்கூடிய ஏவுகணைகள் தான் ஏர்கிராஃப்ட் கேரியர்லையும் இந்த டெஸ்ட்ராயர்ஸ்லையும் நாங்கள் உங்களுக்கு கொடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி அவங்க பிச் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சேல்ஸ் பிச்சு. இந்த சேல்ஸ் பிச்சு அமெரிக்க அரசாங்க அதிகாரிகளில் இருக்கிற சில முக்கியமான இராணுவ அதிகாரிகளுக்கு மட்டும்தான் போட்டு காட்டப்பட்டிருக்கு. பட் அதுக்கப்புறமா இது வெளியே லீக் ஆயிருக்கு. லீக் ஆனது யார் எப்படி பண்ணான்னு தெரியலை. உடனடியாக இந்தியாவிலேருந்து பெரிய கண்டன குரல் ஒன்று கிளம்புச்சு. ஏன்னா ரெண்டாயிரமாவது காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நியூக்ளியர் டெஸ்ட் நடந்து முடிஞ்சு சாங்ஷன்ஸ் போடப்பட்டு அது கொஞ்சம் கொஞ்சமாக தளர்வாகி இந்தியா மேலே ஒரு சின்ன மதிப்பு அப்படின்றது ஏறிக்கிட்டு இருக்கு அமெரிக்காவுக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நியூயார்க் டைம்ஸில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது இரண்டாயிரமாவது காலகட்டத்தில் இந்தியாவை கவுண்டர் பண்ணுறதுக்கு பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா பணம் கொடுக்கணும். அதாவது இந்த ரீஜனில் இந்தியன் சப்கான்டினென்ட்டை இந்தியாவை ஒரு சக்தி மிகுந்த நாடாக மாற்றக்கூடாது அப்படின்றத நியூயார்க் டைம்ஸ்லேயே தெளிவாக ஒரு ஆர்டிக்கலில் போட்டிருப்பாங்க. பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா சப்போர்ட் பண்ணுறதன் மூலமாக இந்த காரியத்தை செய்யலாம் அப்படின்னு. ஸோ இரண்டாயிரமாவது காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதாவது காலகட்டத்தில் அவ்வளோ மோசமாக இருந்த ரிலேஷன்ஷிப்பில் அந்த எரியிற நெருப்புற பெட்ரோலை ஊற்றுற மாதிரி தான் இந்த வார் சினாரியோவும் நடந்து முடிஞ்சிருக்கு. இப்போ இதுக்கு நம்மளோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் எம்பசியில் இருக்கக்கூடிய அஃபீஷியல்ஸ் அவங்களோட கன்சர்னை தெரிவித்தாங்க. இப்போது இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளோட நாடு அமெரிக்காவுக்கு எந்த வகையிலையும் த்ரெட்டு கிடையாது. வடகொரியாவை எடுத்தீங்க இல்லை ஈரான் எடுத்தீங்க அப்படின்னா டெத் டு அமெரிக்கா அப்படின்றதையே அவங்களோட ஸ்லோகனாக வச்சுருப்பாங்க. நேஷனல் ஆந்தமை விட அதிகமாக, இப்போ நம்ம எப்படி ஜெயின்னு சொல்கிறோம் அதை விட அதிகமாக அவங்க டெத் டு அமெரிக்கா அப்படின்னு சொல்லுவாங்க ஈரானில். அப்படி எதிரியாக பார்க்கக்கூடிய நாடுகள் மாதிரி இல்லாமல் நாங்கள் நட்பாக இருக்கோம். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஏகப்பட்ட நிறுவனங்கள் எங்களோட நாட்டில் வந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்க. ஈவன் சில இராணுவ உபகரணங்களை கூட நாங்கள் வாங்குறதுக்கு வர்றோம். அப்புறம் ஸ்பேஸ்லேயும் சரி, சிவிலியன் நியூக்ளியர் ப்ரோக்ராம்லேயும் சரி, அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் பார்ட்னர்ஷிப்லாம் இருக்குது. இப்படி இருக்கிறப்ப இந்தியாவை நீங்கள் ஒரு எதிரியாக பார்க்குறீங்க அப்படின்னா நாளைக்கு எங்களை நீங்கள் வளர விடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? அப்படி தான் நம்ம நாட்டில் இருக்கிற மீடியா அவுட்லெட்ஸ் மற்றும் நம்மளோட அரசியல்வாதிகளோட பேச்சாக இருந்துச்சு. இப்போ இதுக்கு அமெரிக்கா என்ன ரெஸ்பாண்ட் பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, உடனடியாக அந்த இராணுவ அதிகாரிகள் தரப்புல இருந்து, அதாவது ஹையர் அஃபீஷியல்ஸ் தரப்புல இருந்து, இது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாதுங்க, சின்ன விஷயந்தான், இதை நீங்கள் இவ்வளோ பெருசுப்படுத்தணும்னு அவசியம் கிடையாது அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸ் வெளியே வந்துச்சு. எது ஒரு நாட்டோட கடற்படையை ஒட்டு மொத்தமாக அழிக்கிறத சினாரியாவை போட்டு பார்த்தது சின்ன விஷயமா அப்படின்னு நம்ம கேட்க தோணும். பட் அவங்க இதை டவுன் ப்ளே பண்ண நினச்சாங்க.
பட் ஜெனரல் டைனாமிக்ஸ் அப்படின்ற நிறுவனம் ஆரம்பத்தில் நாங்கள் இப்படி ஒரு சினாரியோவே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு சில மாதங்களுக்கு அப்புறமா என்ன சொன்னாங்க, நாங்கள் இந்த சினாரியோ பண்ணது உண்மைதான், அதனால் அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் ரிலேஷன்ஷிப் கெட்டு போனதுக்கு காரணமாயிட்டோம், தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி இந்தியன் எம்பசிக்கு ஒரு கடிதத்தை கொடுக்குறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி எந்த ஒரு சினாரியோவையும், அதாவது அமெரிக்காவோட எதிரியாக இல்லாமல் நட்பு பாராட்டக்கூடிய ஒரு நாட்டுக்கு எதிராக நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்றத கூட ஒரு உத்தரவாதத்தையும் கொடுக்குறாங்க. இப்போ இந்த சினாரியோ அப்படின்றது இப்போ வரைக்கும் ஒரு இம்பேக்டை கொடுக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுக்குது. ஏன்னா அமெரிக்க இராணுவத்திலிருந்து நம்ம எந்த ஒரு ஆயுதத்தை வாங்குகிறோம் அப்படின்னாலும் அந்த ஆயுதம் நம்மளால் இண்டிஜினஸாக உருவாக்குற மாதிரி இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஸ்ட்ரைக்கரை நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா ஸ்ட்ரைக்கரை நம்ம இண்டிஜினஸாக உருவாக்க முடியும், நம்மளோட டாட்டா கூட இணைந்தோ இல்லை மகேந்திராவோட இணைந்தோ. இல்லை அப்படின்னா சினுக் ஹெலிகாப்டர்ஸை வாங்குகிறோம் அப்படின்னா சினுக் ஒரு டிரான்ஸ்போர்ட் ஹெலிகாப்டர், அதே டிரான்ஸ்போர்ட் ஹெலிகாப்டரை நம்ம மீடியம் ஹெவி லிஃப்ட் ஹெலிகாப்டராக ஹேல் நிறுவனம் உருவாக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இல்லை அப்படின்னாலும் ரஷ்யன்ஸ் கிட்ட நமக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அமெரிக்கா கூட நம்ம பண்ணக்கூடிய டிஃபென்ஸ் பார்ட்னர்ஷிப் எல்லாமே லிமிட்டடான டெக்னாலஜிஸில் இப்போ வரைக்கும் நம்மளை வச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இது ஒன்று. இப்போ அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவை எப்படி பார்க்குறாங்கன்றதை அடிப்படையில் நம்ம புரிஞ்சுக்கணும். அது ஒரு பெரிய ஸ்டோரி. பட் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா அமெரிக்கா இந்தியாவுக்கு நிறைய உதவிகளை பண்ணியிருக்கு பண்ணியிருக்கு. ஆனால் அந்த உதவி எதையுமே அவங்க கிரெடிட் எடுத்துக்க முடியாத மாதிரி பண்ணியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இந்தியா ஒரு காலகட்டத்தில் சாப்பாட்டுக்கு பஞ்சத்தில் இருந்தோம். அப்போது அந்த டைமில் இந்திரா காந்தி அம்மையார் தான் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அமெரிக்கா அதோட ஒட்டுமொத்த இருபது சதவீதம் அக்ரிகல்ச்சரல் ஏற்றுமதி, அதாவது அமெரிக்காவில் உற்பத்தியான உணவுப் பொருளில் இருபது சதவீதத்தை இந்தியாவுக்கு ஏற்றுமதி பண்ணாங்க, இங்கே இருக்கிற பஞ்சத்தை போக்குறதுக்கு இலவசமாக. அந்த டைமில் இவ்வளோ பெரிய உதவி அவங்க நம்ம பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லி நம்ம நன்றி விசுவாசமாக இப்போ இருக்க இல்லாமல் இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசி நாள் வரைக்கும் இழுத்தடிச்சு தான் அந்த கப்பல் எல்லாத்தையும் அனுப்பி வச்சாங்க அமெரிக்கா. கடைசி நாள் வரைக்கும் இழுத்தடிச்சாங்க. வேணுமுனே இப்படி பண்ணதுனால தான் இந்திரா காந்தி ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க, இனிமேல் நம்ம உணவுப் பொருளுக்கு பிச்சை எடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி, we should not beg for food anymore அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ரிலீஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் பசுமை புரட்சிலாம் நடந்து இப்போ நம்ம வந்து உணவுப் பொருள் உணவு பஞ்சம் அப்படின்றது நம்ம நாட்டில் கிடையாது, அந்த நிலைமைக்கு நம்ம வந்திருக்கோம். ஸோ இது எப்படி எப்படிலாம் நமக்கு நடந்திருக்கு அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த காணொலிகளில் பார்ப்போம். இது ஒன் ஆஃப் the உதாரணம் தான். அன்னைக்கு நமக்கு இருந்த உணவுப் பொருள் கிரைசிஸில் அமெரிக்கா பண்ண உதவி எப்படி நம்ம இன்னைக்கு மறந்து போய் அதை மதிக்க மாட்டோம் அப்படின்னா, லாஸ்ட் டே வரைக்கும் அதை லேட் பண்ணி அனுப்புனதுனால ஏகப்பட்ட உயிர்கள் நம்ம நாட்டில் போச்சு. அதனால தான் நம்ம அதை ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக பார்க்க மாட்டோம். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. இது எல்லாம் தான் இந்தியா அமெரிக்கா ரிலேஷன்ஷிப்பை இன்றைக்கி இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கு. நம்ம எந்த ஒரு ஆயுதமாக இருந்தாலும் சரி இவங்ககிட்ட இருந்து வாங்க முடியாத அளவுக்கு கொண்டு வந்திருக்கு. ஃப்யூச்சரில் நம்ம பண்ணக்கூடிய டைஸும் வந்து இதை சார்ந்து தான் இருக்கும்.
ஸோ அடுத்தடுத்த காணொலிகளில் எந்தெந்த இடங்கள்ல நமக்கு திருகல் கொடுத்துருக்காங்க, அதாவது உதவி செஞ்ச இடங்களும் இருக்குது, உபத்திரவு செஞ்ச இடங்களும் இருக்குது, எல்லாத்தையும் நம்ம தெளிவாக பார்க்கலாம். அண்ட் அவங்களோட கண்ணோட்டம் தான் என்ன, இப்போது நம்ம நாட்டில் இருந்துட்டு நம்ம அமெரிக்காவை பற்றி நம்மளோட மைண்ட் செட்லேருந்து நம்ம ஒன்று சொல்கிறோம், பட் அவங்களோட மைண்ட் செட்டில் நம்மளை எப்படி பார்க்குறாங்க, நம்ம கூட எப்படி இன்ட்ராக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க, ரிலேஷன்ஷிப்பை வச்சுருக்காங்கன்றதை அடுத்தடுத்த காணொலிகளில் பார்க்கலாம். ஸோ இந்த செய்தியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிஞ்சுக்கொள்ள டிபிடிஓஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ வந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.